ஐயாக்கு ஒரு பெரிய நன்றி மருத்துவர்கள் சார்பாக சொல்றதுன்னா, இந்த அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்கள் இந்த சமூகத்துல ஒரு சமூக நீதி, ஒரு சமத்துவம், ஒரு சமநிலையை உருவாக்குவதற்காக பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மலைவாழ் பிள்ளைகளுடைய வாழ்வை சிறப்பாக அமைச்சு தந்ததற்காக நன்றி. அந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் உள் ஒதுக்கீடு இல்லைன்னா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி பன்னெண்டு மாணவர்கள் உருவாக்கி இருக்க முடியாது. அதுக்காக பெரிய நன்றி ஐயா. இன்னொன்னு, எங்களுடைய மாவட்டத்துல தற்பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து ஆண்டுக்கான இந்த கல்வி ஆண்டுல திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து பதினான்கு பிள்ளைகள் இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீதத்துல மாணவர்கள் என்று போய் சேர்ந்திருக்காங்க. அதற்கு இந்த சமூகத்தின் சார்பாக உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இன்னொன்னு, நம்மளுடைய மருத்துவமனை, அரசு மருத்துவமனை அண்ணனுடைய பரிந்துரையால நீங்க அதை தரம் உயர்த்தி கொடுத்தீங்க. அதனால கொரோனா டைம்ல வந்து நிறைய மக்கள் காப்பாற்றப்பட்டாங்க. இப்பொழுது வந்து என்ன ஒரு குறைனா, அங்க மருத்துவர்களுடைய பற்றாக்குறை அதிகமாக இருக்கு. அதனால மக்கள் பெரும் அவதிக்கு ஆளாகிறாங்க. எல்லா பேஷண்ட்ஸையும் கிருஷ்ணகிரிக்கு, தருமபுரிக்கு ரெஃபர் பண்றாங்க. அதனால அந்த பணியிடங்களை நிரப்புவதற்கு ஐயா அவர்கள் வழிவகை செய்யணும். இன்னொன்னு வெறும் முக்கியமானது, நம்முடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உங்களுடைய தலைமையில் இருந்த பொழுது அந்த ஆட்சி காலத்தில் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இருந்தது. இப்பொழுது பாதுகாப்பு இல்லாத நிலை எங்களுக்கு உருவாக்கி இருக்கு. உயிர் பயத்தோட தான் ஒவ்வொரு நாளும் மருத்துவர்கள் வேலை செய்யறோம். அதனால எங்களுடைய பாதுகாப்பை நீங்க உறுதி செஞ்சு தரணும். ஒரு வாக்கியம் உண்டு, A great man is different from an eminent one in that he is ready to be a servant of the society. அதாவது ஒரு புகழ்பெற்ற மனிதர் உயர்ந்த மனிதரிடம் இருந்து எப்படி வித்தியாசப்படுகிறார் என்றால், தன்னை முழுவதுமாக இந்த சமூகத்துக்கு ஒப்படைப்பதன் மூலமாகவே அவர் மக்களின் மனங்களில் உயர்ந்து நிற்கின்றார் என்று சொல்லுவார்கள். இது அறிவர் அம்பேத்கருடைய வார்த்தைகள். இந்த வார்த்தைகளுக்கு ஏற்ப ஐயா அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் உள்ள மக்களின் மனங்களில் நிறைந்து உயர்ந்திருக்கின்றீர்கள். எங்களுடைய கோரிக்கையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். ஐயாக்கு ஒரு பெரிய நன்றி மருத்துவர்கள் சார்பாக சொல்றதுன்னா, இந்த அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்கள் இந்த சமூகத்துல ஒரு சமூக நீதி, ஒரு சமத்துவம், ஒரு சமநிலையை உருவாக்குவதற்காக பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மலைவாழ் பிள்ளைகளுடைய வாழ்வை சிறப்பாக அமைச்சு தந்ததற்காக நன்றி. அந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் உள் ஒதுக்கீடு இல்லைன்னா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி பன்னெண்டு மாணவர்கள் உருவாக்கி இருக்க முடியாது. அதுக்காக பெரிய நன்றி ஐயா. இன்னொன்னு, எங்களுடைய மாவட்டத்துல தற்பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து ஆண்டுக்கான இந்த கல்வி ஆண்டுல திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து பதினான்கு பிள்ளைகள் இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீதத்துல மாணவர்கள் என்று போய் சேர்ந்திருக்காங்க. அதற்கு இந்த சமூகத்தின் சார்பாக உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இன்னொன்னு, நம்மளுடைய மருத்துவமனை, அரசு மருத்துவமனை அண்ணனுடைய பரிந்துரையால நீங்க அதை தரம் உயர்த்தி கொடுத்தீங்க. அதனால கொரோனா டைம்ல வந்து நிறைய மக்கள் காப்பாற்றப்பட்டாங்க. இப்பொழுது வந்து என்ன ஒரு குறைனா, அங்க மருத்துவர்களுடைய பற்றாக்குறை அதிகமாக இருக்கு. அதனால மக்கள் பெரும் அவதிக்கு ஆளாகிறாங்க. எல்லா பேஷண்ட்ஸையும் கிருஷ்ணகிரிக்கு, தருமபுரிக்கு ரெஃபர் பண்றாங்க. அதனால அந்த பணியிடங்களை நிரப்புவதற்கு ஐயா அவர்கள் வழிவகை செய்யணும். இன்னொன்னு வெறும் முக்கியமானது, நம்முடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உங்களுடைய தலைமையில் இருந்த பொழுது அந்த ஆட்சி காலத்தில் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இருந்தது. இப்பொழுது பாதுகாப்பு இல்லாத நிலை எங்களுக்கு உருவாக்கி இருக்கு. உயிர் பயத்தோட தான் ஒவ்வொரு நாளும் மருத்துவர்கள் வேலை செய்யறோம். அதனால எங்களுடைய பாதுகாப்பை நீங்க உறுதி செஞ்சு தரணும். ஒரு வாக்கியம் உண்டு, A great man is different from an eminent one in that he is ready to be a servant of the society. அதாவது ஒரு புகழ்பெற்ற மனிதர் உயர்ந்த மனிதரிடம் இருந்து எப்படி வித்தியாசப்படுகிறார் என்றால், தன்னை முழுவதுமாக இந்த சமூகத்துக்கு ஒப்படைப்பதன் மூலமாகவே அவர் மக்களின் மனங்களில் உயர்ந்து நிற்கின்றார் என்று சொல்லுவார்கள். இது அறிவர் அம்பேத்கருடைய வார்த்தைகள். இந்த வார்த்தைகளுக்கு ஏற்ப ஐயா அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் உள்ள மக்களின் மனங்களில் நிறைந்து உயர்ந்திருக்கின்றீர்கள். எங்களுடைய கோரிக்கையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.